அனைவருக்கும் ஆர்சிசியின் அன்பு வணக்கங்கள். இனி நம்ம திருநாவுக்கரசர் பற்றி முக்கியமான தகவல் பார்க்கலாம் வாங்க. இயற்பெயர் மருள்நீக்கியார். ஊர் வந்து திருமுனைப்பாடி, திருவாமூர். பெற்றோர் பெயர் வந்து புகழனார், மாதினியார். சகோதரி வந்து திலகவதியார். இவருடைய காலம் வந்து கிபி 7ஆம் நூற்றாண்டு. இவர் இயற்றிய நூல்கள் பார்த்தீங்கன்னா 4, 5, 6ஆம் திருமுறைகள். அது 4ஆம் திருமுறை வந்து திருநேரிசை, 5ஆம் திருமுறை திருக்குறுந்தொகை, 6ஆம் திருமுறை திருத்தாண்டகம். இவருடைய மார்க்கம் பார்த்தீங்கன்னா சரிய என்னும் தாச மார்க்கம். இவருடைய மார்க்கம் வந்து சரிய என்னும் தாச மார்க்கம். தமிழ் வந்து கெஞ்சி தமிழ். சிறப்பு பெயர்கள் பார்க்கலாம். வாகீசர், தர்மசேனர், சொற்கோ, அப்பர், தாண்டகவேந்தர், ஆளுடைய அரசு, உழவார தொண்டர், சைவ உலகின் செஞ்ஞாயிறு. நல்லா பாருங்க. வாகீசர், தர்மசேனர், சொற்கோ, அப்பர், தாண்டகவேந்தர், ஆளுடைய அரசு, உழவார தொண்டர், சைவ உலகின் செஞ்ஞாயிறு. இவரை ஆதரித்தவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா பல்லவ மன்னன் குணபரன். நன்றி, வணக்கம்.